ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
சித்தப்பா,
பேசாத. அந்த வார்த்தையை இன்னொரு தடவை சொல்லாத. இப்பெல்லாம் உன் வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்தாலே எனக்கு அவ்வளோ கோபம் வருது.
சித்தப்பா, நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க சித்தப்பா. ஆனா என் பக்கம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு அந்த தண்டனையை கொடுங்க.
இத பார், நீ சொல்ற கதையை நம்புற அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்லை.
ஏன் சித்தப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் காவியாவை அரெஸ்ட் பண்ணது அவளை காப்பாத்துறதுக்காக தான். நான் மட்டும் அப்படி பண்ணலனா இன்னைக்கு அவளை பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுருப்பாங்க.
எப்படி எப்படி பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாத்துறதுக்கு தான் காவியாவை அரெஸ்ட் பண்ணியா? இப்படியெல்லாம் நீ சொன்னா நான் நம்புவேன்னு நினைச்சிட்டேல்ல.
ஐயோ சித்தப்பா, நான் சொல்றதெல்லாம் உண்மை உண்மை உண்மை. நான் மட்டும் இப்படி பண்ணலனா அந்த விக்ரம் போட்ட பிளான் படி காவியா இந்நேரம் உயிரோடவே இருந்திருக்க மாட்டா.
கத்தி பேசுனா போய் உண்மை ஆயிடாது ருத்ரா.
சித்தப்பா, நான் உங்க வளர்ப்பு சித்தப்பா, நான் போய் தப்பு பண்ணுவேனா?
கரெக்ட், தப்பு பண்ணது நீ இல்ல, நான் தான். நான் தான் உன்ன மாதிரி ஒரு சுயநலவாதியை தத்தெடுத்து வளர்த்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். இத பார் ருத்ரா, இது வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றேன், இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு முதல் எதிரி நான் தான். இந்த கணேசனை உன் அப்பாவா தான் நீ பார்த்திருப்ப. இனிமே என்னை எதிரியா பார்ப்ப.
மாமா, என்ன மாமா அது இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு முதல்ல காது கொடுத்து கேளுங்க.
மாப்பிள, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, அதான் உங்களுக்கு நல்லது. உனக்காக நான் என்னென்ன இழந்தேன்னு எல்லாத்தையும் நீ மறந்துட்டேல்ல.
ஜனவரி பதினொன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.